ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow நம்ம Rainbow F D nine C S சேனலில் நம்ம பார்க்க போகிறது rasam. rasam ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக ருசியாக எப்படி வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவு புளி எடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இதை நம்ம வடிகட்ட போகிறோம். நல்லா வடி இது வடிச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியை மட்டும் வடிச்சிடுவோம். ஏன்னா சூடாக இருக்குது, அதனால் வடிச்சிட்டு இதை தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். பாருங்க, நல்லா கரைச்சிட்டேன். இதை நம்ம வடிகட்டிடுவோம். இந்த ரசத்தை இன்னொரு தடவை வடிச்சிடுவோம். இந்த பாருங்கள், அழுக்கு எப்படி நிற்கிது பாருங்கள். இதோட தோல் தூசி எல்லாம் இப்படி நின்றுக்கிருச்சு. இப்போ இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் நமக்கு rasam வேணும். அப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். இப்போ இதில் மஞ்சள் போட்டுருவோம். மஞ்சள், பெருங்காயம், உப்பு போட்டோம். அது இருக்கட்டும். இப்படி நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூனு கடுகு, அப்புறம் ஒரு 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 டீஸ்பூனு மல்லி, அப்புறம் சீரகம் ஒரு கால் டீஸ்பூனு, ஒரு வத்தல், குருமிளகு ஒரு க அரை அரை டீஸ்பூனு எல்லாம் போட்டு நம்ம இதில் மிக்சியில் அரைக்க போகிறோம். கொர கொரன்னு அரைக்க போகிறோம். வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு ஒரு சின்ன பூடாக இருக்கிறதுனால ஒரு இதில் ஒரு மூணு ஆறு எட்டு பூடு இருக்குது. சின்ன எட்டு பல் இருக்குது. இது கூட சேர்த்து இந்த இதை நாலாக வே நாலாவோ அஞ்சாவோ எட்டாவோ வெட்டி இதில் போட போகிறேன் நான். இந்த மிக்சியில் எப்போ போடுவேன்னா ஒரு வட்டம் இதை கொருன்னு அரைச்சதுக்கு சொல்லுவோம். அரைச்சதுக்கு பின்னாடி அது கடைசியில் போடுவேன். ரொம்ப அரைச்சிட்டா இது மண்டி ரொம்ப இருக்கும். அதனால் கடைசியில் போடணும், இல்லை கை வச்சு பெ பிசைஞ்சாலும் சரி. இப்போது நம்ம இதை ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே எடுத்து போடுவோம்.
இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் இந்த கொத்தமல்லியோட காம்பு பகுதியை கிள்ளி போடுவோம். முனியை வந்து கடைசியில் போடுறதுக்காண்டி வச்சுக்கிடுவோம். போட்டு கையில் ஒரு வட்டம் நல்லா பிசைஞ்சு விட்டு அவ்வளோதான். இப்போது ரசத்துக்கு நல்லா சேர்த்தாச்சு, தாளிக்க போகிறோம். நான் எல்லாத்துக்கும் கடுகெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து ரசத்துக்கு வந்து கடுகெண்ணெய் வச்சு தாளிக்கவே கூடாது. அது ஒரு மாதிரி வாடை அடிக்கும். அதுக்காக வேண்டி ரசத்துக்கு தாளிக்கக்கூடாது. இப்போ சட்டி சூடாகும். சட்டி சூடாயிருச்சு. அநேகமாக நம்ம கடுகு போட்டுருவோம். கடுகு நல்லா வெடிக்குது. வெடிக்கிறப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். இப்போ நம்ம சேர்த்து வச்ச ரசத்தை ஊற்றிடுவோம். rasam கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி முறை முறையாக வந்திருக்கு இல்லையா? இப்போயே எடுத்துடணும். நம்ம கொதிச்சா கடுத்து போயிடும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம கொத்தமல்லியை பிச்சு போட போகிறோம். அவ்வளோதான், rasam ஆயிடுச்சு. rasam இந்த இந்த மாதிரி rasam செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாடை கம்முன்னு வருது. செஞ்சு பாருங்கள், சமைச்சு பாருங்கள், ருசித்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங் வீடியோ.